Welcome to Seemati Samayal.
இன்றைக்கி நான் மல்லி புதினா தொக்கு செய்ய போகிறேன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு ஆறு வத்தல், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் வெதமல்லி. இது எல்லாமே ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வெறும் கடாயில் போட்டு வறுத்தெடுக்கணும். அதே சமயம் இந்த கடுகு வந்து நல்லா பொரியணும். இன்னொன்று கருகிடக்கூடாது, கொஞ்சம் பொன்னிறமாகவே இருக்கணும். எல்லாமே பார்த்து வறுத்து எடுத்துக்கிடணும். ஒரு கடாயில் போட்டு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு திரித்து எடுத்துக்கிடலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக திரித்து எடுத்தாச்சு. கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சதும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இது இளம் கருவேப்பிலை, இதை எண்ணெயில் போட்டுடலாம். இந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கை புதினா இலை, ரெண்டு கை மல்லி இலை, இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். மல்லி புதினாவை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடித்ததும் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, இது ஒன்று ரெண்டாக நச்சு வச்சுருக்கேன், இதை இது கூட சேர்த்துக்கிடலாம். இந்த பூண்டு நல்லா பொரியணும். பூண்டு பொரிஞ்சதும் இந்த திரிச்சு வச்ச பொடியை சேர்த்துக்கிடலாம். அரைச்ச மல்லி புதினா, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நூறு எம்எல் வெந்நீரில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிடலாம். இதுக்கு தேவையான கல் உப்பு. இது சிம்மில் இருந்து வத்தட்டும். வத்தினதுக்கப்புறம் பார்ப்போம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரம் கம்மியாக இருக்குது.
இப்போ இது நல்லா வத்தட்டும். வத்தினதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த அளவுக்கு கெட்டியாக வத்தின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் உள்ள எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியில் வந்துட்டு இப்போ சுவையான மல்லி புதினா தொக்கு ரெடி. இந்த தொக்கை ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கிடலாம்.